முதலில் சோம்பேறியாக இருக்காதே. படித்த படிப்பிற்கு ஏற்ற வேலை இல்லை என்றாலும் ஏதோ ஒரு வேலைக்குச் செல். கடன் கட்ட முடியாத தொகையை கடனாக வாங்காதே. முடிந்தவரை கடன் வாங்காதே. கஷ்டத்தை கண்டு பயந்து ஓடாதே. இந்த வயதில் கஷ்டப்பட்டு கண்ணீர் சிந்தினால் வாழ்க்கையின் பல யதார்த்தங்கள் புரியும். குடி, பாக்கு, சிகரெட் பழக்கம் ஆபத்தானது. காசும் போகும், உடம்பும் கெடும். பழக்கமிருந்தால் குறைக்கவும். முக்கியமான ஒன்று, பணத்தை செலவழிக்க ஆயிரம் வழி இருப்பது போல் பணத்தை சேமிக்க என்னென்ன வழி இருக்கிறது என்று கண்டுபிடித்து சேமி. சேமித்த பின் செலவு செய். செலவு செய்த பின் சேமிப்பு நடக்காது. உன்னை விட அதிக அனுபவம் உள்ளவர்களிடம் கற்றுக்கொள். அவர்கள் அனுபவம் உனக்கு நேரத்தை மிச்சப்படுத்தும். அனைத்தும் அறிந்தவன் எவனுமில்லை. ஆதலால் சாகும் வரை கற்பதை நிறுத்தாதே. இயன்ற வரை அன்பாயிரு. அடுத்தவர் பொருட்களின் மேல் ஆசை கொள்ளாதே, ஏமாற்றாதே. இவற்றில் பெரும்பாலானவை தெரியாமல் அடிபட்டு தெளிந்தவன். இந்த கேள்வியை எனது இருபதுகளில் கேட்கவும் அறிவில்லை. தனியாக வாழக் கற்றுக்கொள்ளுங்கள். யாரும் இறுதி வரை நம்முடன் வரப்போவதில்லை. நேரத்தை பயனுள்ளதாக செலவிடுங்கள். உங்களுக்கு அதிக நேரம் இருந்தால் அதை வாசிப்பதில் செலவிடுங்கள். உங்களை நீங்கள் குறைவாக மதிப்பிடாதீர்கள், அதிகமாகவும் மதிப்பிடாதீர்கள். இரண்டுமே ஆபத்தானது. கோபத்தை குறைக்க பழகிக்கொள்ளுங்கள். கவனிக்கும் திறன் கொண்டவராக இருங்கள். உங்கள் தவறை யாரேனும் சுட்டிக்காட்டினால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் தன்னுடைய தவறு அடுத்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும், நமக்கு தெரியாது. திருந்த முயற்சி செய்யுங்கள். சுய பாதுகாப்பை கற்றுக்கொள்ளுங்கள். நேர்மையாக இருங்கள். நேர்மையற்ற எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். அனைவரையும் மதித்து நடங்கள். எதையும் பேசுவதற்கு முன்னால் சிந்தித்து பேசுங்கள். நாவினால் சுட்டவடு என்றும் ஆறாது. எதற்காகவும் யாரையும் கட்டாயப்படுத்தாதீர்கள். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அனைவருக்கும் நல்லது செய்ய முயலுங்கள். நல்ல உணவை உண்ணுங்கள். தண்ணீர் அடிக்கடி குடியுங்கள். சிறந்த உடற்பயிற்சி செய்யுங்கள். நடைமுறை சிந்தனை உடையவராக இருங்கள். யதார்த்தமாகவும் இருங்கள்.